சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே.
என்னடா இது, இன்னும் கறியை காணா? எல்லா வேலையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு, இன்னும் கறி வந்த பாடு இல்ல, இன்னுமா வாயறான் தெரியலையே. இந்தாங்க கறியெல்லாம் ஆஞ்சாச்சு, இந்தாங்க பிடிங்க. சரி சரி, அதுக்கே இவ்வளோ சலிப்பா சொல்றீங்க? வேலை வச்சதுன்னா உங்களுக்கு குடையுதோ? ஆமா, நீங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நான் இன்னும் காலையில சாப்பிடாம இருக்கிறேன். சாப்பிட்டுட்டு வேலை செய்யறவங்களுக்கு சாப்பாடு வேலை செய்யறவங்களுக்கு தெரிய வித்தியாசம் இல்லையா? ஆ, ஏதாவது செஞ்சு வச்சிங்களா? நான் சாப்பிட்டு உட்காந்து கிடக்குறோமா நாங்க? ஆனா வேலை மட்டும் என்ன வச்சுட்டே இருக்காங்க வந்ததுலேருந்து. என்ன என்னமா நீங்க மட்டும் தான் வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி பேசுறீங்க, அப்ப நாங்களும் வேலை செய்யலையா? நானும் தான் காலையில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நான் சும்மா காலாட்டி உட்காந்துக்கிற மாதிரி நீங்க மட்டும் தான் வேலை செய்யற மாதிரி பேசுறீங்க. இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க. என்ன இது ஒரு வாரத்தை சொன்னதுக்கு இப்படி படபடன்னு புரியுறீங்க? நான் சாப்பிடாம இருக்கிறேன், மயக்கமா இருக்குன்னு சொல்றேன், என்ன நான் காலாட்டி உட்காந்துக்கிறேன் நீ காலாட்டி உட்காந்துக்கிறேன்னு கேக்குறீங்க? நீங்களும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க தான், நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க தான். நீங்க மட்டும் என்ன மகாராணிக்கு இல்லை, நீங்க மட்டும், புரியுதா? இந்த பாருங்க, மகாராணி மந்திரி ராணி எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, புரியுதா? நான் இப்ப என்ன கேட்டேன், நீங்க என்ன மகாராணி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆ, கறி ஆஞ்சிங்கன்னா கொடுத்துட்டு போங்க, இந்த தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க. யார் நான் தேவையில்லாம பேசுறேன்? நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க. இதுக்கு தான் இந்த வீட்டு பக்கம் வராமலே தனியா இருந்தேன். நான் அத்தை தான் கேட்கவே இல்லைம்மா, வந்தே ஆகணும்னு சொல்லி என்னால தான் வந்தோம், இல்லை வராமலே இருந்திருப்பேன் தெரியுமா? இப்போ கூட உங்களை யாருக்கு சொன்ன போங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லாம போங்க, விருப்பம் இல்லாம எதுக்கு இங்க இருக்கீங்க? விருப்பம் இல்லாம ஒரு வேலை செய்ய தேவையில்ல, புரியுதா? ஏனோ தானே ஒரு வேலை செய்யறதுக்குலாம் நீங்க ஒன்றும் இருக்க தேவையில்ல, நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன் போங்க. நாங்க ஒன்றும் விருப்பம் இல்லாம செய்யலாம் இல்ல, சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தா நான் தான் கேட்கறேன். சாப்பிடாமலே வேலை செய்வாங்க, காலை சாப்பாடு எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு தெரியாதா? ஆ, சாப்பிடாமலே என்ன வேலை செய்ய, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய சொல்றாங்க, நீங்களும் என்கிட்ட கேக்குறீங்க. எதுக்கு இப்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? கறி கொடுத்துட்டு போங்க நீங்க. எனக்கு மட்டும் நான் உங்ககிட்ட பேசணும் இந்த எனக்கு ஆசை எனக்கு புடிங்க, உங்ககிட்ட பேசுறது எனக்கு தான் வேலை ஆசை. பசியில பேசி கிடக்கிற மாதிரி நான் தேவையில்லாம உங்ககிட்ட புடிங்க, இந்தா புடிங்க, கிளம்புறேன் நான். எம்மாடி அம்மா, இவ பொம்பளை என்ன தெரியல, இப்படியே மட்டும் அந்த வழியை கத்துறா. இவள்கிட்ட நான் என்ன செஞ்ச, ஒண்ணுமே செய்யல, இப்படி பேசுறா பாருவ. ஐயோ, இவளுக்கு நமக்கு ஒத்தே வராதுப்பா சாமி. ஏங்க அங்க வாங்க, என்ன சொல்லுங்க? எப்போ சொல்லிட்டு கூப்பிடுறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க? இந்தாங்க, இதுல இஞ்சி பூண்டு இருக்குது, இதை அம்மியில போய் அரைச்சிட்டு வாங்க. ஏன் ஏன் அம்மியில அரைக்க சொல்றீங்க? அதான் மிக்ஸி இருக்குல்ல, மிக்சியில அரைங்க. மிக்சியில அரைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? எதுக்கு ஒண்ணு அம்மியில அரைக்க சொல்றோம்? கரண்ட் இல்ல, கரண்ட் வரணும்னு ஒரு மணி நேரம் ஆகுமா? அது வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்காம இருக்க முடியும்? அப்புறம் லேட் ஆகும் சமைக்கிறதுக்கு. அதனால இதை அரைச்சு கொண்டு வாங்க நல்லா மைய. ஏங்க பொறுக்கிற வரைக்கும் தான் பொறுப்பு நானு, ரொம்ப அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கீங்க. அங்க ஏன் வளர்க்க சொன்னாங்க அத்தை, அது இன்னும் கழு கழுவாம அப்படியே கிடக்குது. அது எப்ப நான் வளர்க்குறது? ஒண்ணு நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போறதில்ல, அப்படியே சமையல் செய்யுங்க போங்க. ஜஸ்ட் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே, அதை அரைச்சிட்டு வரதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? அரைச்சிட்டு வந்து கொடுங்க. அப்புறம் அத்தைக்கிட்டே நான் சொல்றேன் நான். அப்புறம் அத்தை வந்து உங்ககிட்ட பேசணும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் தான் ஆகும். இந்தாங்க பிடிங்க, பேச பேசிட்டே இருக்காதீங்க, பிடிங்க. சரி கொண்டாங்க, அரைச்சிட்டு வந்து தொலைற, என்ன பண்ணி தொலைறது? ஐயோ கடவுளே, என்னால முடியல. எவ்வளவு சீக்கிரம் சமையல் செய்ய முடியும் அவ்வளவு சீக்கிரம் செய்யுங்க. என்ன சும்மா நேரம் வந்துட்டே இருக்காது. நீங்க சாப்பிட்டுட்டு செய்றீங்க, நீங்க மானு பொறுமையா செய்யுங்க. எனக்கு பசி உயிரை கொள்ளுது, புரியுதா? சீக்கிரமா செய்யுங்க. ஏய்யோ ரொம்ப ஓரத்தான் பேசுறா, அவகிட்ட நம்மளால முடியாது போலயே. ஐயோ எப்படிதான் அந்த ஒரே வீட்டுல இருக்க போறோமோ தெரியல. ஒன்னா கடவுளுக்கு தான் வெளிச்சம். இஞ்சி பூண்டு பேஸ்டா இருக்கிறாங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் கேரண்டி இல்லைன்னு உண்மையை சொல்றாளா பொய் சொல்றாளான்னு தெரியல. என்ன வேலை வாங்குறதுக்கு பொய் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த அம்மியெல்லாம் தூக்கி போடாம இன்னும் வச்சுக்கிறாங்க பாரு, இந்த காலத்துல வச்சிருக்காங்க பாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றது நானு? இவளுக்கு என்ன என் மேல கோவம் தெரியல, இதை எடுத்துன்னு போய் அம்மியில அரைச்சி எடுத்துட்டு வர சொல்றா பாரு. இவ. வந்த நாளே ஆரம்பிச்சிட்டா பாரு இவளோட ஆட்டத்தை.
என்னம்மா கலா, ஏன் எனக்கு சொன்னா அங்க வேனத்தெல்லாம் அப்படியே கிடக்குது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, எல்லாம் உங்க மூத்த மருமவளதான். கரண்ட் இல்லையா, என் அம்மையில இஞ்சி போட்டு பேசி அரைச்சிட்டாரு சொல்றான். இதெல்லாம் என்ன வேலை இதெல்லாம் சொல்லுங்க. நான் கிணத்து வந்தானே அரைச்சானே, இன்னும் ஒரு மணி நேரம் கிணத்து வராதாமே. நான் உண்மையா பொய்யா எனக்கு ஒன்றும் தெரியல, சொல்லுங்க நீங்களே. அது என்னம்மா எனக்கு தெரியாது, அவ சொன்னா கரெக்டா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அரையா எப்படின்னா அம்மியில அரைச்சா டேஸ்டா இருக்க போகுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா அரைச்சிட்டு போய் கூட. அதுக்கு என்ன முக்கம் மூஞ்சி கோவமா வச்சிருக்கிறா. எந்த வேலையா இருந்தாலும் சிரிச்சிட்டு செய்யுமா. ஏமா சிரிச்சிட்டு தானே உங்ககிட்ட நல்லா சிரிச்சிட்டு வேலை செய்யலாமே. வேலை வாங்குறதுல ரெண்டு பேரும் குறியா இருக்கீங்க. நீங்க தான் வேலை வாங்குறேன் பார்த்தா அவளும் என்ன வேலை வாங்குறா. இன்னமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. சரி விட விட, சரி சீக்கிரமா அரைச்சின்னு போய் கொடுத்துட்டேன். ஏன் எனக்கு சீக்கிரம் போ. அதான் செஞ்சு முடிக்க போறா அவ சாப்பாடு. அப்புறம் சாப்பிட்றதுக்குலாம் எந்த எண்ணமும் கிடையாது, பரிமாற கொள்ள எந்த எண்ணமும் இல்லை. நீ போய் கழுவுனா தான் சாப்பிட முடியும். போ சீக்கிரமா. அம்மா இந்தாங்கம்மா சோப்பு. ஆ சரிம்மா சரிம்மா. யாரும்மா சோப்பு கொடுத்து விட்டது? பாட்டி தாம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வா, நீ போய் விளாடு போ. அப்பா எம்மாடி ஒரு வழியா வேலையை செஞ்சு முடிச்சாச்சுடாப்பா. போய் இனிமேட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இந்த சாப்பாடு வேற ரெடி ஆயிடுச்சா என்ன ஒன்றும் தெரியலையே. என்னம்மா அங்கேருந்து உட்காந்துட்ட? ஏன் தலை விளக்கிட்டாத்த? அதான் சரி கொஞ்ச நேரம் வந்து உட்காரலான்னு வந்தேன். ஆ பார்த்தேன் பார்த்தேம்மா, நல்லா தான் விளக்கி இருக்கிற. என்ன ஒன்று அம்மா ஏனத்துக்கு ஒரு சோப்பையும் காலி பண்ணிட்டேன், அதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் விலை இருக்க. சரி சாப்பாடு செஞ்சாச்சா, வந்து வா சாப்பிடு வா. ஆ சாப்பாடு செஞ்சாச்சா? அப்பா இதுதான் எவ்வளோ நேரம் ஆகும் எப்போ ஆகும் நினச்சிட்டே இருந்தேன். இதோ வந்துட்டதோ உடனே வந்துட்டேன். சரிம்மா நான் போகிறேன், நீ வா. அப்பா காலையிலேருந்து சாப்பிடாம வந்துட்டாப்பா. போய் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான், பிடிச்சி சாப்பிட்டு தூங்க வேண்டியதான் ரெண்டு மணி நேரம் வரைக்கும். என்னப்பா எல்லாம் இந்த உட்காந்துட்டீங்க, இன்னும் இலை போடலையா யாரும்? இந்த வாரேன் இரு. அடே சந்தியா, சந்தியா சாப்பிட இலை கொண்டு வா. ஏம்மா ஏன் இலைய போடாம கையிலே வச்சு நிக்கிற? நல்ல நாளை வரட்டும் நான் பார்க்குறேன். இல்லம்மா இந்த போறோமா எல்லாருக்கும். என்னமா நீ எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துற கிண்டல் அடிச்சு. போமா.